பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடகமாக நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய கல்லூரி மாணவிகள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்த அமராவதி கிராமத்தில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு தனியார் கல்லூரியான ஜி வி ஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரி பொருளாதாரத்துறை மாணவிகள் மற்றும் அமராவதி காவல் நிலைய போலீசார் இணைந்து இமைகள் திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி மேற்கொண்டனர். பெண் குழந்தைகளின் கல்வியின் முக்கியத்துவம் மற்றும் பெண் குழந்தைகள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை நாடகங்கள் மூலம் எடுத்துரைத்தல், பிரச்சனைகளை எவ்வாறு கையாள வேண்டும், இலவச ஹெல்ப்லைன் எண், காவல்துறையை எவ்வாறு அணுக வேண்டும், தங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் எவ்வாறு தீர்வு காண வேண்டும், யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பள்ளி மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் அரையாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக கேடயம் வழங்கப்பட்டது.